மேலும் மேலும் சிக்கும் mohanlal. L2 எம்புரான் படத்திற்கு வந்த அடுத்த சிக்கல். அதுக்குன்னு இப்படியா? கடந்த 2019ஆம் ஆண்டு mohanlal நடிப்பில் வெளியான படம் தான் லூசிஃபர். இந்த படம் மலையாள மொழியில மட்டும் இல்லாம டப் செய்யப்பட்டு வெளியான அனைத்து மொழிகளிலும் பிளாக் பஸ்டர் வெற்றியை கொடுத்தது. இது mohanlal நடித்த மிக முக்கிய படங்கள்ல ஒன்றாக மாறியது. இதன் தொடர்ச்சியாக லூசிஃபர் இரண்டாம் பாகமாக எம்புரான் படம் வெளியாகியிருக்கு. பிருத்திவிராஜ் இயக்கத்துல mohanlal நடிப்பில் வெளியாகியிருக்கும் இந்த எம்புரான் வெளியாகி சில தினங்களிலேயே பாக்ஸ் ஆபீஸ்ல 200 கோடிக்கு மேல வசூல் செஞ்சிருக்கு. இந்த படத்தில் இடம்பெற்றுள்ள கலவரம் தொடர்பான காட்சிகள் 2002ஆம் ஆண்டு குஜராத்தில் நடந்த சம்பவத்தை நினைவுபடுத்துவது போல இருப்பதாகவும் கூறப்படுறாங்க. இதனாலேயே இந்துத்துவ அமைப்பினர் பொங்கி எழுந்து தங்களுடைய கண்டனங்களை பதிவிட்டதோடு மட்டும் இல்லாம படத்தை புறக்கணிக்க வேணும்னு சொல்லி சோசியல் மீடியாவில் பிரச்சாரம் செஞ்சு தொடங்கியிருக்காங்க. இந்த நிலையில படத்தில் இடம்பெற்றுள்ள சர்ச்சைக்குரிய காட்சிகளுக்கான 17 காட்சிகளை படத்திலிருந்து நீக்குவதாக கூறியுள்ளது படக்குழு. படத்தின் ஹீரோவான mohanlal படத்தில் இடம்பெற்றுள்ள இந்து கொள்கைகளை இழிவுபடுத்துவது போன்ற காட்சிகள் இருப்பதற்காக நான் மன்னிப்பு கேட்கிறேன் என்றும் அந்த காட்சிகள் படத்திலிருந்து நீக்கப்படும் என்றும் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல மன்னிப்பு கோரி பதிவிட்டிருந்தார். படக்குழு எடுத்துள்ள இந்த முடிவை தொடர்ந்து கேரளா முதல்வரான பினராயி விஜயன் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல பதிவு ஒன்றை போட்டுள்ளார். மலையாள சினிமாவை புதிய உச்சத்திற்கு கொண்டு செல்லும் எம்புரான் படத்தை பார்த்தேன். நாட்டின் மிக மோசமான இழிவு அளிப்பு சம்பவம் இந்த படத்தில் காட்சியாக வைக்கப்பட்டுள்ளது. இந்த காட்சிகள் சங்பரிவார், RSS, பாஜகவை கோபப்படுத்தியுள்ளது. அதனால் எம்புரான் படத்திற்கு எதிராக பகிரங்கமாக மிரட்டல்கள் விடுத்து வருகின்றன. இதன் காரணங்களாலேயே படத்தில் இடம்பெற்றுள்ள சில காட்சிகள் நீக்கும் நிலைக்கு தயாரிப்பாளர்கள் தள்ளப்பட்டுள்ளார் என பதிவிட்டிருந்தார். பிரிவினைவாதிற்கு எதிராக பேசிய ஒரே காரணத்தினால எம்புரான் இந்துக்களுக்கு எதிராக பிரச்சாரம் படம் என விமர்சனம் செய்யும் பாஜகவிற்கு கேரளா காங்கிரஸ் கட்சியின் சமூக வலைதள பக்கத்தில் the Kerala story, the Kashmir files, Narendra Modi வாழ்க்கை வரலாறு என சில படங்களின் போஸ்டர்களை போட்டு அப்போ இதெல்லாம் என ட்வீட் செய்துள்ளனர். சமீபத்தில் வெளியான சாவா படத்தை இந்துத்துவ அமைப்பினர் கொண்டாடினார். காவிய திரைப்படங்களை காட்டும் போது சந்தோஷப்படும் இந்துத்துவ அமைப்பினர் மறுபக்கத்தை காட்டும் போது கோவப்படுவது நியாயமா என கேள்விகளும் ஒரு பக்கம் வந்து கொண்டிருக்கிறது. இதற்கிடையே இந்த படத்திற்கு தடை விதிக்க கோரி எர்ணாகுளத்தை சேர்ந்த பாஜக நிர்வாகி விஜேஷ் என்பவர் கேரளா உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளார். அவர் அந்த மனுவில் எம்புரான் படத்தில் இடம்பெற்றுள்ள சில காட்சிகள் குஜராத் கலவரத்தை நினைவுபடுத்துவதும் வகையில் இருப்பதாகவும் இந்த படம் தேச விரோத விஷயங்களை ஊக்குவிப்பதாகவும் மாநிலத்தில் வகுப்புவாத வன்முறைகளை தூண்டும் முயற்சியாகவும் தெரிவித்துள்ளார். ஆனால் எம்புரான் படத்திற்கு இடைக்கால தடை விதிக்க கேரளா உயர்நீதிமன்றம் மறுத்துள்ளது. இது ஒரு புறம் இருக்க mohanlal க்கு வழங்கப்பட்ட கௌரவ லெப்டினன்ட் கர்னல் பதவியை ரத்து செய்ய வேண்டும் சொல்லி கோரிக்கைகளும் ஒரு பக்கம் எழுந்துட்டு வராங்க.